அனைவருக்கும் வணக்கம். தமிழக மாணவர்கள்லாம் ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டாங்க. இதில் நீட் எக்ஸாம் அட்டன் பண்ணக்கூடிய மாணவர்களுக்காக சில பதிவு, இந்த வீடியோ பதிவு. இன்னும் வந்து முப்பது நாள் தான் இருக்குது. முப்பது நாளில் எப்படி நம்ம வந்து நீட் எக்ஸாம் அட்டன் பண்ணுறது, அதில் வெற்றி கொள்வது, அதில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத, பாஸ் மார்க் எடுக்குங்கிறத அடிப்படையாக கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு வெளியிட்டிருக்கோம். எங்களது நிறுவனத்தின் சார்பாக சுவானி சாஃப்ட்வேர் வெளியிட்டிருக்கோம். இந்த Suvani plus two plus software ஆனது நீட் மாணவர்களுக்காக ஸ்பெஷலாக விட்டுருக்கோம். தமிழ்நாடு சிலபஸ், அதாவது சமச்சீர் கல்வி சிலபஸ், மெட்ரிகுலேஷன் சிலபஸை தரவு பண்ணி நம்ம படிச்சிருக்கோம். என்சிஆர்டி சிலபஸ் சேர்த்து தான் நீட்டில் கேட்குறாங்க. இந்த நாலாயிரத்தி ஐநூறு என்சிஆர்டி கொஸ்டினும் ஒவ்வொரு கேள்விக்கும் அதற்கான சரியான விடை, சரியான விடைக்கு எல்லாமே விளக்கங்கள், இந்த மாதிரி முறைகளில் பண்ணியிருக்கலாம். இது வந்து ஒவ்வொரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு கொஸ்டினாக எக்ஸாமில் எப்படி கேட்பாங்களோ அதே மாதிரி ஃபிசிக்ஸில், கெமிஸ்ட்ரியில், பயாலஜியில் ஒவ்வொரு சாப்டருக்கும் என்னென்ன சாப்டர்ஸ் இருக்கோ எல்லா சாப்டருக்கும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸ் மேலே ஹின்ஸோட கொடுத்துருக்கோம். ப்ராக்டிஸ் ஜோனில் என்னென்ன குவிசஸ் இருக்கோ அதே குவிசஸ் வந்து ரேபிட் ஃபயர் டெஸ்ட்டில் இருக்கணும். ஆனால் ரேபிட் ஃபயர் டெஸ்ட்டில் அந்த சீக்வன்ஸில் வராது, அது சஃபலாகி வரும். ப்ளஸ் அது போக வந்து டைமிங் அலாட் ஆயிரும். ஏன்னா உதாரணத்துக்கு நாற்பத்தஞ்சு கொஸ்டினா நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் அதை நீங்கள் கட்டாயம் ஆன்சர் பண்ணி ஆகணும். அதோட முடிவில் வந்து நீங்கள் எத்தனை மார்க் எடுத்துருக்கீங்க, உங்களுக்கு ஏற்கனவே நீட் எக்ஸாம் பற்றி தெரியும். அதாவது சரியாக எழுதின மா மார்க்குக்கு மட்டும்தான், பதிலுக்கு மட்டும்தான் நமக்கு வந்து நாலு மார்க் கொடுப்பாங்க. தப்பாக ஆன்சர் பண்ணிட்டோமா மைனஸ் ஒன் மார்க், ஒரு மார்க் குறைச்சிருவாங்க. இதெல்லாத்தையும் மீன் பண்ணி தான் நாங்கள் வந்து ஹின்ஸ் அடிப்படையில் தான் அந்த ப்ராக்டிஸ் ஜோனில் கொடுத்துருக்கோம். அந்த ப்ராக்டிஸ் ஜோனில் நீங்கள் தரவை பண்ணிட்டு இங்கே வர்றப்ப சஃபல் ஆயிடுறதுனால நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணி பரீட்சை எழுத முடியாது. இந்த தேர்வு வந்து கட்டாயம் தெளிவாக புரிஞ்சு படித்து எழுதுனா தான் உங்களால் இந்த தேர்வில் அட்டன் பண்ண முடியும். அது ஒரு காரணம். அப்போ எங்களுடைய பென்ட்ரைவோட சிறப்பு வந்து தமிழ்நாடு சிலபஸும் கவர் ஆயிருக்கு, அது கூட வந்து என்சிஆர்டி சிலபஸும் கவர் ஆயிருக்கு. அது போக ரெண்டாவது வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இந்த நீட் எக்ஸாமில் என்னென்ன கேள்வியை கேட்டிருக்காங்க, அது என்னென்ன சாப்டரில் அந்த கேள்வி கேட்டிருக்காங்கிறத ஒவ்வொரு சாப்டர் வைஸாக கொடுத்துருக்கோம். அது ஒரு ஸ்பெஷல். அதுக்கடுத்து மூணாவதாக வந்து என்சிஆர்டி கொஸ்டினில் கிட்டத்தட்ட வந்து எல்லாமே லாஜிக் அடிப்படை வச்சு தான் கேள்வி கேட்பாங்க. அதனால் லாஜிக் லேடர்னு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கொஸ்டின்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒவ்வொரு லாஜிக் லேடர் எடுத்து எடுத்து அதை ஃபுல்லாக தரவு பண்ணுறது அதோட ப்ளஸ்ஸாக இருக்கும். இந்த இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நீட் எக்ஸாமுடைய பேட்டர்ன் மாற்றிட்டாங்க. அதாவது நூற்றி எண்பது நிமிஷத்துக்குள்ளே நூற்றி எண்பது கேள்விகளுக்கு பதில் போட்டு சொல்லணும். அப்போ அதுக்காக மார்க் டெஸ்ட்டுன்னு ஒரு இருபத்தஞ்சி டெஸ்ட் வச்சுருக்கோம். இருபத்தஞ்சி மாடல் டெஸ்ட்டு உங்களுக்கு வச்சுருக்கோம். Part one, part two, part three மூணு வகையாக பிரித்து ஒன்றுலேருந்து நாற்பத்தஞ்சு ஃபிசிக்ஸ் பார்ட் ஒன், நாற்பத்தி ஆறுலேருந்து தொண்ணூறு கெமிஸ்ட்ரி பார்ட் டூ.
தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி எண்பதாவது கொஸ்டின் வரைக்கும் பயாலஜி, அதாவது பாட்டனி ஜுவாலஜி ரெண்டையும் சேர்ந்து. அதாவது இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இதில் ப்ராக்டிஸ் ஜோன் இருக்குது, ரேபிட் ஃபயர் டெஸ்ட் இருக்குது. முதல்ல வந்து ஒவ்வொரு கேள்விகளாக நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் ஒன் டெஸ்ட் எடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்டாக போய் ஒவ்வொரு கேள்விக்கும் அதற்குரிய சரியான விடைகளை மனசில் வச்சுக்கிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்து அதவே இங்கே வந்து நம்ம ரேபிட் ஃபயர் டெஸ்ட்டில் வந்து அதே மார்க் டெஸ்ட் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா ஒன் எயிட்டி நூற்றி எண்பது நிமிடத்துக்குள்ளே அந்த நூற்றி எண்பது கேள்விக்கும் சரியாக அளிக்கணும். ஏன்னா அங்கே படிச்சிருந்த அதே ஆர்டரில் இங்கே வராது. இந்த கொஸ்டின் வந்து சஃபல் ஆகிருக்கணும். அங்கே ஒன்றாவது கொஸ்டின் என்ன வந்துச்சோ இங்கே ஒன்றாவது கொஸ்டின் வேறையாக மாறி இருக்கணும். ஆனால் அதே நாற்பத்தஞ்சு கொஸ்டினில் கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ்னால் ஃபிசிக்ஸ்க்குள்ளே தான் வந்திருக்கும், சஃபல் ஆகி வந்திருக்கணும். இப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு ஃபைனலாக எங்களோட சாஃப்ட்வேருடைய ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா இந்த மார்க் டெஸ்ட் ஒன்றில் வந்து ஃபைனலில் நீங்கள் எத்தனை மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிற ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுத்துருவோம். எவ்வளோ டைமிங்கில் உங்களுக்கு வந்திருக்கு, இது எல்லாமே வந்துடும். நம்ம Suvani Shri சாஃப்ட்வேரானது விண்டோஸ் செவனுக்கு மேலே இருக்கக்கூடிய லேப்டாப் அல்லது கம்ப்யூட்டர் டெஸ்க்டாப்பில் வந்து ஓடும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து மிக முக்கியமானது, இதற்கு வந்து நீங்கள் வந்து ஆஃப்லைன்லேயே யூஸ் பண்ண முடியும். அதாவது இன்டர்நெட் கனெக்ஷன் தேவையில்லை. ஏன்னா மாணவர்களுடைய கவனம் வேறு பக்கம் போகக்கூடாதுங்க. இதில் வந்து இருபத்தஞ்சி மா மார்க் டெஸ்ட்டு அதாவது மாதிரி எக்ஸா எக்ஸாம்ஸ் இருக்குது. இதில் எல்லாமே என்சிஆர்டி சிலபஸ் பேஸ் பண்ணி வரும், தமிழ்நாடு சிலபஸும் பேஸ் பண்ணி வரும். கம்ப்ளீட்டாக இதை தர பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரம் கொஸ்டினை வந்து இந்த இருபத்தஞ்சி நாளில் உங்களால் கவர் பண்ண முடியும். இந்த சாஃப்ட்வேர் வாங்குகிற எல்லாருக்குமே ரெண்டு மாடல் எக்ஸாம்ஸ் நாங்கள் நடத்துகிறோம். சாஃப்ட்வேர் வாங்கின எல்லாருக்குமே கொஸ்டின் பேப்பர் அனுப்பிடுவோம். அந்த கொஸ்டின் ஆன்சர் ஷீட் இருக்கும். ஆன்சர் எழுதி எங்களுக்கு பண்ணோன்னே உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைலில் வந்து என்ன அனுப்பிடுவோம்னு கேட்டிங்கன்னா அதோட சரியான ஆன்சரும் அதோட சரியான ஹின்ஸோடு வந்துடுவோம். மாடல் எக்ஸாமுடைய கேள்வி கேள்விகள் எல்லாமே வந்து ஐஐடி நண்பர்களால் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சாஃப்ட்வேரு இந்த சாஃப்ட்வேருடைய இது இந்த சாஃப்ட்வேர் கூட ஒரு மாடல் எக்ஸாம், ரெண்டு மாடல் எக்ஸாம், இது எல்லாமே வந்து ஆஃபர் ப்ரைஸில் நம்ம மாணவர்களுக்கு எட்டாயிரரூபா மதிப்புள்ள இந்த சாஃப்ட்வேர் வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு தரோம். இந்த ஆஃபர் வந்து சில நாட்களுக்கு மட்டும் தரோம். இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்படியே நீட் எக்ஸாம் பேட்டர்னில் தான் இருக்குது. ரொம்ப முக்கியமானது, இது மிக குறைந்த நாட்களில் நம்ம எப்படி ஜெயிக்கணுங்கிறக்காக ஒரு பதிமூணாயிரம் கொஸ்டினில் போட்டிருக்கோம். அதே நேரத்தில் உங்களுடைய சகோதரர்களோ நண்பர்களோ பத்தாம் வகுப்போ பதினொன்றாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு ஏதாவது ஒரு வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சாஃப்ட்வேரை இப்பயே வாங்கி கொடுங்க. அது அவங்களுக்குன்னு த பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டிருக்கிறது Suvani plus two plus அதாவது ப்ளஸ் டூ படித்த உடனே நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கா ப்ளஸ் அந்த அடிப்படையில் சுவானி ப்ளஸ் டூ ப்ளஸ் என்ற ஒரு நீட் சாஃப்ட்வேரை வெளியிட்டிருக்கோம். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஆறாயிரம் கொஸ்டின், ஒவ்வொரு கொஸ்டினும் ப்ளஸ் ஒன்னில் இருக்கக்கூடிய எல்லா சாப்டர்ஸும், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜியில் எல்லா சாப்டர்ஸும், அதே மாதிரி ப்ளஸ் டூவில் இருக்கக்கூடிய ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜியில் எல்லா சாப்டர்ஸுக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறாயிரம் கொஸ்டின்ஸு. அது எல்லாத்துக்கும் கேள்வி விடை ஒவ்வொரு ஆன்சர்ஸ்க்கும் எப்படி வந்துச்சுங்கிற ஹிண்ட்ஸு இந்த முறைகளில் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். அதை வந்து உங்கள் சகோதரர்கிட்ட இப்போயே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அந்த சாஃப்ட்வேருக்கு வந்து ரெண்டரை வருஷம் உங்களுக்கு வந்து லைசன்ஸ் கொடுத்துறோம். அவங்க யார் படித்தாலும் அவங்க ரெண்டரை வருஷம் வந்து முழுமையாக படிக்கலாம். இந்த சாஃப்ட்வேரை வாங்கி ரெண்டு வகையான சாஃப்ட்வேர்களை வெளியிட்டிருக்கோம். ஒன்று இமிடியேட்டாக எக்ஸாமில் அட்டன் பண்ணக்கூடிய மார்க் டெஸ்ட்டு சாஃப்ட்வேர், இன்னொன்று வந்து ப்ளஸ் ஒன்லேருந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம், ப்ளஸ் டூலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம், டென்த்து முடித்தோடனே ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி ஒரு சாஃப்ட்வேர். அனைவரும் வாங்கி பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.